ஸோ நீங்கள் Digital Gold இ கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பணத்தை மொத்தமாக கொடுத்து கோல்டு வாங்க முடியாது அப்படிங்கிறத நினச்சி Digital Gold இ கோல்டில் பத்து ரூபா இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சிறுகு சிறுகு சேமித்து பிசிக்கல் கோல்டாக மாற்றிலாம் நினச்சது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பெரிய அடி என்னன்னா, செபி வந்து அஃபிஷியல் அறிவிச்சிருச்சு, நீங்கள் Digital Gold இ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய பணத்தை இழந்தீங்கன்னா செபி வந்து எந்த பொறுப்பும் ஏற்காது அப்படிங்கிறத சொல்றது. ஏன்னா இந்த டிஜிட்டல் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற எந்த ஆப்புமே செபிக்கு கீழே கிடையாது அப்படிங்கிறத அஃபிஷியலாக அறிவிச்சிருச்சு. ஸோ அதனால் நீங்கள் மொத்தமாக பணத்தை கொடுத்து கோல்டு வாங்க முடியாதுன்னு நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டிஜிட்டல் கோல்டை சேவ் பண்ணுறதை உடனே ஸ்டாப் பண்ணுங்க. ஸோ அதுக்கு பதிலாக செபி அஃபிஷியலாக அறிவித்த அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கக்கூடிய கோல்டு இடிஎஃப்ல நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா செபிக்கு கீழே இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது. உங்களுடைய பணத்தை நீங்கள் ரிட்டர்ன்ஸாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை எடுத்து நீங்கள் பிசிக்கல் கோல்டாகவும் வாங்க முடியும். ஸோ ரொம்ப சேஃபாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கோல்டு இடிஎஃப்ல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ நான் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேர் இதை தெரியாமல் பத்து ரூபா இருபது ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ண இன்ஃபர்மேஷனுக்கு நம்முடைய Tech Wonder page வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.